இந்த காலை வேளையிலே வேதாகம தியானத்துக்கு என்று வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு நான் ஸ்தோத்திரத்தை கூறிக்கொள்கிறேன். பாருங்கள், நாம் இப்போது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். பாருங்கள், அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யுங்கள். அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த வார்த்தை, அதாவது சொன்னதை செய், இதுதான் தேவன் இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் எனக்கும் சொல்கிறதான காரியமாய் இருக்கிறது. சொன்னதை செய் என்பதுதான் தேவன் நமக்கிட்ட கட்டளையாகவும் இருக்கிறது. என்ன சொன்னால் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை செய்ய வேண்டும், எவ்வாறு அதை செய்ய வேண்டும், இதுதான் நாம் இன்று கற்றுக்கொள்ளப் போகிறதான வேத பாடகம். பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் இந்த உலகில் இருந்தபோது இருந்த நாட்களிலே அவருடைய வாழ்க்கை காரியங்களை நாம் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த சுவிசேஷத்தில் நாம் வாசித்து பார்க்கிறோம், அவற்றை தெரிந்தும் கொள்கிறோம். ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட காரியத்தை தேவன் செய்யும்படியாக இங்கே தேவனை பெற்றெடுத்த தேவனுடைய தாய் தாயாகிய மரியாள் இங்கே சொல்கிறார். அதைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்வதற்கு ஒன்று தேவனிடமிருந்து நமக்கு தேவனிடமிருந்து நமக்கு அந்த வார்த்தை வர வேண்டும். அதாவது தேவன் சொன்ன வார்த்தையாக இருக்க வேண்டும், அல்லது தேவ மனுஷர்கள் சொல்லிய வார்த்தையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் செய்யறதுக்கு முற்படுவோம். பாருங்கள், நாம் அன்றாடம் காலை எழுந்தவுடன் வேதாகமத்தை வாசிக்கும் போது தேவன் நம்மோடு பேசுகிறார். தேவன் நம்மிடம் சொல்ல காரியத்தை நாம் செய்கிறோம். அல்லது தேவ மனுஷன், அதாவது சபைக்கு செல்லும் பொழுதோ அல்லது தேவனுடைய காரியத்தை சொல்கின்ற தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்கின்றதான காரியமாக இருந்தாலும் சரி, அது தேவ மனுஷனிடத்திலிருந்து தேவனுடைய வார்த்தையை அவர்கள் சொல்கிறார்கள் என்றுதான் அர்த்தமாகும். இது ஏதோ தேவனுடைய எல்லோரும் சொல்கிற காரியம், எல்லோரும் சொல்கிறது தேவனுடைய வார்த்தை என்று எடுத்துவிடக்கூடாது. தேவ மனுஷனிடத்தில் வரக்கூடிய வார்த்தை அது தேவனுடைய வார்த்தையாக இருக்கும் பட்சத்தில் தான் அவற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். இப்போது நான் சொல்கிறேன் என்று நீங்கள் எடுத்துக்கொள்வதோ அல்லது உங்கள் சபையில் உள்ள சபை போதகர்கள், மேய்ப்பர்கள், தீர்க்கதரிசிகள், இப்படி ஒவ்வொரு ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்கள் சொல்வது எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வது அல்ல. நான் சொல்ல வரும் காரியத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய ஊழியக்காரர்கள் தேவனுடைய இடத்திலிருந்து பெற்று அந்த வார்த்தை உங்களுக்குள் ஊடுருவி சென்று தேவனுடைய காரியத்தை உங்களை செய்ய தூண்டுமே ஆனால், உங்களிடம் அந்த வார்த்தையை தேவன் உங்களுக்குள் விதைத்த விதையாக இருக்குமே ஆனால், அந்த வார்த்தை நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து வார்த்தையாகத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கூற்றாக, என்னுடைய வார்த்தையாக, கருத்தாக இருக்கிறது.
பாருங்கள், இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால் சொன்னதை செய். சரி, இந்த சொன்னதை செய் என்ற வார்த்தை சொல்லப்பட்டதிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், யோவான் இரண்டாம் அதிகாரம் அங்கே ஒன்று முதல் இங்கே நாம் பார்க்கிறோம். பாருங்கள், பத்தாம் வசனம் வரை. அதிலே நாம் எல்லோருக்கும் தெரியும். பாருங்கள், கலிலேயா உள்ள கானா என்ற ஊரிலே நடந்த ஒரு கல்யாணத்தை பற்றி நாம் எல்லோரும் தெரிந்திருக்கும். சிறு பிள்ளைகளுக்கு கூட இந்த கதையை அவர்கள் ஞான உபதேச வகுப்பிலே நாம் கேட்டிருப்போம். சிறு பிள்ளைக்கு கூட இந்த கதைகள் தெரிந்திருக்கும். பாருங்கள், அங்கே இயேசுவின் தாயாகிய மரியாளும் அங்கே இருந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த திருமணத்துக்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கூட அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே கல்யாண வீடு என்றால் எல்லோரும் வந்திருப்பார்கள். அதுவும் நீங்கள் அப்போது பார்த்துக்கிட்டால் யூதருடைய கல்யாணம் என்றால் மிகுந்த கொண்டாட்டமும் அங்கே கொண்டாட்டமும் கும்மாளமுமாக தான் இருக்கிறது. அங்கே விருந்திலே, யூதர்களிடத்தில் விருந்திலே மிகவும் பரிமாறப்படுகிற ஒன்று பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம். இந்த திராட்சை ரசத்தை அங்கே அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட, மிகுந்த ஆரவாரத்தோடு கூட அங்கே வருகிற எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடியதான, அங்கே கொடுக்கக்கூடியதான அந்த விருந்திலே வைக்கக்கூடியதான முக்கிய காரியமாக திராட்சை ரசம் இருக்கிறது. இப்போது நம்முடைய இந்த காலகட்டத்திலே எல்லோ கல்யாணத்திலும் ஐஸ்கிரீம் என்பது வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அதே போலத்தான் அங்கே திராட்சை ரசம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் பாருங்கள், அவர் நோக்கி அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். பாருங்கள், குறைவுபட்டதை அங்கே மரியாள் காண்பதாக நாம் பார்க்கிறோம். யாரும் மரியாளுடன் சொல்லவில்லை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சூழ்நிலை என்னவென்று யாரும், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு என்று யாரும் எதுவும் மரியாளிடமோ இயேசுவிடமோ அவருடைய சீஷரிடமோ சொல்லவில்லை. ஆனால் மரியாள், இங்கே தேவனுடைய தாயாகிய மரியாள் இங்கே அதை தெரிந்து கொண்டு வந்து சொல்கிறதான காரியம் அவர்களுக்கு அங்கே குறைவுபட்டது என்று சொல்கிறார்கள். பொதுவாக திருமண விருந்திலே உணவு பரிமாறப்படும் போது உணவின் காரியங்களை அங்கே இருக்கக்கூடியதான அந்த உக்கரக்காரன் என்று சொல்லக்கூடியதான அவன் அங்கே அந்த உணவை விசாரிக்க பந்தி விசாரிப்புக்காரன் தான் அங்கே உணவினுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது என்று பொதுவாக எல்லா திருமணம் காரியங்களிலும் அவர்களை என்று நியமித்து அந்த பந்தி விசாரிப்புக்காரர்களுக்கு என்று பொறுப்புகள் கொடுத்து அவர்களை அவற்றை சரி செய்து கொள்ளும்படியாக சொல்வார்கள். ஆனால் இங்கே இங்கே பாருங்கள், அந்த மரியாள், தேவனுடைய தாயாகிய மரியாள் அவர்கள் பார்த்துவிட்டு இயேசுவிடம் சொல்கிறார்கள். அப்போது குறைவு என்பது அங்கே எல் யாராலும் வேண்டப்படாத ஒன்று, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்று. எங்கேயுமே கல்யாண திருமண வீட்டிலே கல்யாண வீட்டிலே குறைவு என்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வருகிற அனைவருமே நிறைவாக போக வேண்டும் என்று தான் நினைப்போம் நாம் எல்லோரும். அப்படியாகத்தான் தேவனுடைய தாயாகிய மரியாளும் இங்கே நினைத்திருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவிடம் வந்து சொல்ல போது இயேசு சொன்ன காரியம் என்னவென்றால், நம் இருவருக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று அவர்கள் சொல்வதாக காண்கின்றோம். பாருங்கள், தேவன் வந்த காரியத்தின் நோக்கம் என்ன என்பதை தேவனுக்கு தான் தெரியுமே ஒழிய அவர்கள் தாயாருக்கு அங்கே தெரியவில்லை என்பது அங்கே தெரிய நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதான ஒரு காரியம். ஆனால் தேவன் இங்கே சொல்கிறதான காரியம், அவருடைய வேலை, அவர் செய்ய வேண்டிய வேலை இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை என்பதுதான். இருந்த போதிலும் அங்கே பாருங்கள், அந்த தேவனுடைய தாயாகிய மரியாள் சொல்லும்போது வேலைக்காரரை பார்த்து அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்கிறார். பின்புதான காரியங்கள் தெரியும். அவர் அங்கே ஆறு கற்சாடிகள் இருக்கிறதை தண்ணீரால் நிரப்ப சொல்லுவார். நிரப்பின பின்பு அதை எடுத்து கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்கான கொடுக்க சொல்வார் என்பது திரும்பி நம்ம எல்லோருக்குமே அந்த கதைகள் தெரிந்திருக்கும். அதை அருந்தின அவர் இதுவரைக்கும், அதாவது இதுவரைக்கும் நல்ல ரசம் வைத்திருப்பாங்க, அதற்கப்புறம் அவர்கள் இவ்வளோ ருசியானதை கொடுப்பாங்கிறது தெரியாது அப்படின்லாம் சொல்லி, இதுவரைக்கும் நீ நல்ல ரசத்தை வைத்திருக்க, அதாவது கடைசியான பந்தி முடியும் மட்டுமாக நீ நல்ல ரசத்தை வைத்திருக்கிறீ என்பதாகத்தான் அந்த பந்தி விசாரிப்புக்காரன் சொல்வதாக அங்கே பார்க்கிறோம். இப்படியாகத்தான் இந்த காரியங்கள் இருக்கிறது. பாருங்கள், மணவாளனை அழைத்து சொல்கிறதாக அங்கே நாம் பார்க்கிறோம். இப்படியாக இருக்கிற காரியத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அவர் என்ன சொல்கிறாரோ, சூழ்நிலைகள் எப்படியாக இருந்தாலும் பரவாயில்லை. இங்கே பாருங்கள், மூன்று விதமான சூழ்நிலைகள் அமைகிறது. ஒன்று, திராட்சை ரசம் குறைவுபட தொடங்கியது. இரண்டாவது காரியம் பார்த்தீர்கள் என்றால், வேலைக்காரரிடம் அந்த தாய் சொல்கிறார்கள், அவர் என்ன சொல்கிறாரோ செய்யுங்கள் என்று. அங்கே வேலைக்காரர்கள் தான் என்னவென்று கேட்கிறார்கள். அப்போது அவர் சொல்கிற காரியம் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய கற்சாடிகளை எடுத்து அவற்றிலே தண்ணீரால் நிரப்புங்கள் என்று சொல்கிறார். அப்போது கற்சாடியிலே நிரப்பப்படுகிற காரியம் என்ன? தண்ணீர். மூன்றாவது காரியம் பார்த்தீர்கள் என்றால், அவற்றை எடுத்து கொண்டு போய் அவர் கொடுக்க சொல்கிறார். அதை அருந்துகிற பந்தி விசாரிப்புக்காரன் அவை மிக மிக நல்ல ரசம் என்று சொல்கிறதாக காண்கின்றோம். இந்த காரியத்திலிருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், முதலாவது தேவன் உங்களிடத்தில் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் செய்யுங்கள். பாருங்கள், அவர் என்ன உங்களிடம் சொல்கிறாரோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்படியாகத்தான் இங்கே தேவ தாயாகிய மரியாள் இங்கே சொல்லும்போது அங்கே என்ன பாருங்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள் என்று தான் வேலைக்காரரிடம் சொல்கிறார். வேலைக்காரர்கள் எதிர்கேள்வி கேட்க மாட்டார்கள். வேலைக்காரர்கள் எதிர்கேள்வி கேட்காமல் அவர்கள் சொல்ற காரியத்தை, அதாவது அந்த எஜமான அவர்கள் சொல்ற காரியத்தை கேட்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்படி அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யும்போது அங்கே தண்ணீரால் நிரப்பப்படுகிற கற்ப காலியான ஆறு பானைகளை தண்ணீரால் நிரப்பப்பட்டு அவற்றை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கிறார்கள் என்று மூன்று காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது தேவன் நம்மிடம் என்ன சொல்கிறார் என்பதை நாம் முதலாவது கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவது, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், அது வெறுமையான பா பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் ஊற்றப்படுகிறது தண்ணீராக இருந்தாலும் சரி, நாம் அவற்றுக்கு என்று நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்கள், நாம் வெறுமையான பாத்திரமாக இருக்கிறோம். நம்மில் அவருடைய ஜீவ தண்ணீரை ஊற்றும் பொழுது, அந்த ஜீவ தண்ணீரை எடுத்து நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது பாருங்கள், அது ருசியுள்ள ஒரு திராட்சை ரசமாக மாறி இருக்கிறது. அதே போல தேவனை பற்றி அறிந்த நீங்களும் நானும் தேவ மகிமையை பற்றி, நாமத்தின் மகிமையை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அவர்களுக்கு அது ஜீவனை கொடுக்கிறதான, ஜீவனை பெருக்கிறதான ஒரு காரியமாய் அமைகிறது. அந்த தேவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். இந்த காலை வேளையிலே தேவன் உங்களுக்கு சொன்ன காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது தேவன் உங்களுக்கு நீங்கள் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். ஒருவேளை அந்த கா பானையிலே ஊற்றப்படுகிற தண்ணீர் பாருங்கள், தண்ணீரை ஊற்றினால் என்ன ஆகும்? இந்த தண்ணீரை கொண்டு போய் கொடுத்தால் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? ஏனால் ஊற்றப்பட்ட தண்ணீரை குறித்து அந்த வேலைக்காரருக்கும் சொல்லப்பட்ட நபருக்கும் மட்டும் சொன்னா தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்கள் கொடுக்கும் போதோ அது ஜீவ ரசமாக, ஒரு நல்ல ரசமாக, திராட்சை சுவையுள்ள ரசமாக இருக்கும்போது, அதே போல நீங்களும் நானும் தேவ காரியத்தை நாம் சொல்வதை நாம் செய்யும் பொழுது வெறுமையான இந்த நம்மளுடைய உடம்பிலே தேவ வார்த்தையை நாம் எடுத்து அவற்றை மற்றவர்களுக்கு சொல்லும் போது அந்த வார்த்தையானது அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறதாக, சுகத்தை கொடுக்கிறதாக, அவர்களுக்கு அன்று நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கத்தக்கதான வார்த்தையாக நாம் அவற்றை சொல்லும் பொழுது தேவன் நிச்சயமாகவே அங்கே மகிமைப்படுவாராக.
They have no more wine.
What wilt thou have me to do for thee, that will I do. For mine hour is not yet come.
Whatsoever he saith unto you, see that ye do it.
Gather the water vessels and fill them.
Fill them.
With water. Bear unto the governor of the feast.
This is the first wedding feast I have ever attended, where the best of the wine has been saved for last.